அன்பு உள்ளங்களே, நமக்கு கஷ்டம் வருதுன்னு நினச்சிட்டு அயர்ந்து கஷ்டம் வரும்போது தயவுசெய்து படுத்துறாதீங்க. துன்பம் வருதும், நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதையும் தாண்டி நம்ம வந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும். இயங்கினா தான் நம்ம வாழ முடியும். நமக்காண்டி வாழணும்னா நம்ம தலைமுறைக்கு நம்ம வாழ்ந்துட்டு போகணும். நம்ம தலைமுறைக்கு நம்ம என்ன சொல்லிட்டு போகணும்? நல்லதையே செய்யி, நல்லதையே செய்யி, நல்லதையே சொல்லுன்னு சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா இப்போ இருக்க தலைமுறையில் யாரும் கண்டிப்பாக வந்து நல்லதை செய்யறால சூழ்நிலை இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருமே அதே சூழ்நிலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதையே செய்யக்கூடாது. இருக்கிற நல்ல உள்ளங்கள் எல்லாருமே பிறப்புல வந்து எல்லாருமே நல்ல உள்ளங்களா பிறந்திருப்போம், வளர்ந்துருப்போம். ஏன் அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம வளர்ப்பு முறை தான். நம்ம எங்க வளர்றோமோ அந்த கேரக்டர் தான் அந்த குழந்தைகளா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அது வரதான் செய்யும். நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்வோம். ஆனா அதுக்குள்ளேயே ஒரு நல்ல எண்ணங்கள் நமக்குள்ள உதயமாயிட்டே இருக்கணும். கெடுதல் வந்து வந்து நிறைய மனசுக்குள்ள இருந்து வெளியே வரும். ஆனா நல்லது வந்து கொஞ்சம் தான் வெளியே வரும். அந்த நல்லதை வந்து கண்டிப்பா வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லதை அது வந்து அதுவே பிறவி குணமா போயிடும். கெட்டதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கெட்டதே பிறவி குணம். பாருங்க, எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு, கொலை, திருடல், செயின் பறிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. ஒரு நேரத்தை கூட, ஒரு 10 நிமிஷத்தை கூட நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. தூங்குற நேரம் தான் நமக்கு ஆண்டவன் வந்து காலையில கொடுத்துருக்கான். நைட் 8 மணிக்கு படுத்து விடிய காலையில 5 மணி 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி அதை தான் நானும் இப்போ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இது வந்து நம்ம பணம் கொடுத்து வெள்ளை அடிக்க முடியாதுன்னு இல்லை, இருந்தாலும் நம்மளுடைய சின்ன சின்ன தேவைகளுக்கு இந்த பணம் உதவும்ல. நிறைய செலவுகள் இருக்கும். அந்த செலவுகளை வந்து பாருங்க, கம்ப்ளீட் அதை முடிச்சிருக்கோம். இதை பூரா பாருங்க, இந்த இடத்த பூரா வந்து வீடு வாடகைக்கு விட்டுருந்தோம். ஒரு சின்ன ரூமு, அந்த ரூமை வாடகைக்கு விட்டுருந்தோம். இப்போ வந்து இப்போ ஃபினிஷிங் பண்ணுறோம். அது வந்து அவங்கள பார்க்க சொன்னோம்னு வச்சுக்கோங்க, எப்படி இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும், எதுக்கு அந்த 1000 ரூபாய், நான் பொழுது போகுது, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக தான் இருக்கேமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன 9/11/2025. நான் ஒவ்வொரு பதிவும் போடும்போது என்னுடைய வாழ்க்கையில நான் என்னென்ன செய்யறேனோ அந்த பதிவை போட்டுக்கிட்டே வருவேன். அதை வெளியே அடிச்சு முடிச்சாச்சு பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகா வெளியே அடிச்சாச்சு. வேலை முடிஞ்சிருச்சு. இனி அவ்வளோதான். கதவுக்கு பெயிண்டிங் அடிச்சோம்னா கதவு வேலை முடிஞ்சிடும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நல்ல எண்ணத்தையே உருவாக்கிவாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன், நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்போ இருக்க தலைமுறையை பார்த்து தவறு செய்யாதீங்க. நீங்கள் நல்ல பிள்ளைகளாக வரணும். பெரியவங்களாக இருந்தாலும் சிறியவங்களாக இருந்தாலும் நல்லதே செஞ்சு நல்லதே நல்லதே நடக்கும். எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். துன்பம் வருதுன்னு சொல்லி துவண்டு போகாதீங்க. துன்பம் வருதுன்னு துவண்டு போகாதீங்க. அந்த துன்பத்தோடு நீங்கள் பயணிச்சிங்கன்னா இறைவன் பார்த்துட்டு இருப்பான், மற்றவங்க பார்ப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. யாருமே இல்லைங்கிறதுனால மற்றவங்களை பற்றி இழிவாக பேசுறது, குறைவாக பேசுறதெல்லாம் விட்டுருங்க. இறைவன் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். நமக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். அவர் தானே நம்மளை படைச்சாரு. அப்படி படைச்சவருக்கு நமக்கு என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். கண்டிப்பாக நம்ம நல்லதை மட்டும் செய்யணும் அப்படின்னு மட்டும் மனசுல நினைச்சு ஒவ்வொருத்தரும் பயணிங்க. அது வந்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு வந்து இப்ப துன்பம் வந்துருச்சு, நமக்கு இவ்வளவு துன்பங்கள் நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன சாமி என்ன பண்ணிருச்சு நமக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளை வந்து பக்குவப்படுத்துறாரு. நீ எல்லாத்துக்கும் தயாரா இருக்கியா, எல்லாத்துக்கும் நீ தயாரா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. கண்டிப்பா தயாரா ஒவ்வொருத்தரும் இருக்கணும். ஏன்னா நம்ம அவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சாதான் நமக்கு கிடைக்க போற இறைவனுடைய கடைசி இது எதுன்னு இறைவனுடைய காலடி பாதம் தான். அப்ப நம்ம எல்லாத்தையும் இழந்து எல்லாத்தையும் தோத்து மனமே இறைவா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போகணுங்கிறதுக்காக மட்டும்தான் நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் தேடி நம்ம போகணும்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் அது வந்து வந்து துன்பம். எதுவுமே வேணாம், இறைவனுடைய பாதம் தான், அதான் இன்பம். அதனால இன்பம் கிடைக்கணும்னா நீங்க எல்லா துன்பங்கத்திலையும் அனுபவிச்சே ஆகணும். அனுபவிச்சாதான் நமக்கு எல்லா துன்பமும் கிடைச்சாதான் நம்ம இன்பம் இறைவனுடைய காலடியில போய் சரணாகதியை அடைய முடியும்.